Hi friends, welcome to our channel Kalam's Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இது வரைக்கும் நம்மளோட ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் என்னென்ன போயிருக்கு அப்படின்னா, டுவெல்த்து தமிழ் ஃபுல்லாக முடிச்சிருக்கோம், லெவன்த்து தமிழ் ஃபுல்லாக முடிச்சிருக்கோம், டென்த் தமிழ் ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். இப்போ வந்து நைன்த்து தமிழ் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இப்போ ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நைன்த்து அண்டு எயித்து செவன்த்து சிக்ஸ்த்துக்கான டெஸ்ட் எல்லாமே உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டெஸ்ட் பேட்ச் வந்தோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், வந்தோடனே ஈஸியாக ஜாயின் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்ச் முடிஞ்சோடனே நெக்ஸ்ட் டெஸ்ட் பேட்ச் வரும். ஓகேங்களா? ஓகே, பாருங்கள், ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் எட்டுக்கான தேர்வு. ஓகேங்களா? பாருங்கள், படிக்காதவங்க இயல் எட்டை படிச்சுட்டு இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். முதல் கேள்வி, பெண்ணின போர் முரசு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? பெண்ணின போர் முரசு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன்ஸ் பாரதியார், பாரதிதாசன், பெரியார். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பெரியார். பெண்ணின போர் முரசு என அழைக்கப்படுபவர் பெரியார். இரண்டாவது கேள்வி, மனப்பாடத்திற்கு முதன்மை அளிக்கும் தேர்வு முறையையும் மதிப்பெண்களுக்கு முதன்மை அளிக்கும் முறையையும் யார் கடுமையாக எதிர்த்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாரதியார், பாரதிதாசன், பெரியார். இந்த மூணு பேரில் யார் வந்து எதிர்த்திருக்காங்க? அதாவது இது என்ன அப்படின்னா, நமக்கு ஸ்கூல் எஜுகேஷன்ஸாக இருக்கட்டும், நம்ம மனப்பாடம் பண்ணி ஃபுல்லாக கரெக்டாக எழுதி ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டோம்னா அவங்க கிளாஸில் அவங்க தான் டாப்பர், அவங்களுக்கான மரியாதைகள் அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த முறை வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை எதிர்த்தவர். அதாவது இந்த முறை இருக்கக்கூடாது, ஆனால் மனப்பாடம் பண்ணுறவங்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, அனுபவத்தின் வாயிலாக இந்த மாதிரி வந்து ஒருத்தரோட இது வந்து இருக்கணுன்றதுக்காக வந்து அந்த முறையை எதிர்த்தவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாரதியார், பாரதிதாசன், பெரியார். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பெரியார் தான் இந்த மாதிரி முறைகளை எதிர்த்திருக்கிறார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரிவோல்ட் என்பது எந்த மொழி இதழ்? ரிவோல்ட் என்பது எந்த மொழி இதழ்? வங்காள மொழி, தமிழ், ஆங்கிலம். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆங்கிலம். ஓகேங்களா? புரட்சி அப்படின்றதா இந்த இதழ். ஓகேங்களா? ரிவோல்ட் அப்படின்னா புரட்சின்னு சொல்வோம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் சிறு நூலின் ஆசிரியர் யார்? புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? Tao Te Ching, Lao Tzu, Akilan, Vallikannan. Answer பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா வள்ளிக்கண்ணன் அவர்கள். இவர் ஆல்ரெடி வந்து நமக்கு புக்குக்கு பின்னாடி பதிமூன்று கதைகள் இருக்குள்ள சிறுவர் பற்றிய பதிமூன்று கதைகள், அந்த நூலையும் இவர் தான் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். கீழ்கண்ட கூற்றுகளில் எந்த கூற்றானது சரி? முதல் கேள்வி, லாவோட்சு சீனாவில் பொது ஆண்டுக்கு முன் இரண்டாம் நூற்றாண்டிற்கு முன் வாழ்ந்தவர். லாவோட்சு சீனாவில் பொது ஆண்டு இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இந்த கூற்றுகளில் இரண்டு கூற்றுகளில் எந்த கூற்றானது சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் வந்து கூற்று ஒன்று தான் சரி. ஓகேங்களா? அதாவது சீனாவில் பொது ஆண்டு முன்னாடி இருக்கக்கூடிய இரண்டாம் நூற்றாண்டில் அவர் வாழ்ந்திருக்கிறார். பொது ஆண்டு அப்படின்னா இப்போ இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்திருக்காருன்றத அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இந்த கூற்றான தவறு, பொது ஆண்டுக்கு முன்னு தான் அவர் வாழ்ந்திருந்தார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஓகே, ஆறாவது கேள்வி பாருங்க. உலகிலேயே மிகப்பெரிய இன்பம் என வள்ளுவர் எதனை கூறுகிறார்? உலகிலேயே மிகப்பெரிய இன்பம் என வள்ளுவர் எதனை கூறுகிறார்னு கேட்டிருக்காங்க.
முதல் கேள்வி, தம்மின் தம்மக்கள் அறிவுடையோர் அப்படின்றது ஃபர்ஸ்ட்டு. செகண்ட், தம்மக்கள் மெய் தீண்டல் உயிர்க்கு இன்பம் அப்படின்ற ஆப்ஷன். அடுத்த ஆப்ஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இவை இரண்டும். இதை மூன்றில் வந்து எதை வந்து மிகப்பெரிய இன்பம்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா இரண்டாவது. ஓகேங்களா? தம் மக்கள் மெய் தீண்டல் உடற்கு இன்பம், சாரி உயிருக்கு இன்பம். ஓகேங்களா? இதுதான் வந்து உயிர் உலகத்திலே இருக்கிறதுலே மிகப்பெரிய இன்பம்னு சொல்லிட்டு வள்ளுவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? மெய் அப்படின்னா உடல் தீண்டல்னு அர்த்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், தூர் என்னும் தலைப்பில் கவிதை எழுதியவர் யார்? தூர் என்னும் தலைப்பில் கவிதை எழுதியவர் யார்? பெரியார், பாரதிதாசன், முத்துக்குமார். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா நா முத்துக்குமார் அவர்கள் தான் தூர் என்னும் தலைப்பில் வந்து கவிதை எழுதியிருக்கிறார். நெக்ஸ்ட் பார்க்கலாம். காய்ச்சீர்களை எவ்வாறு கூறுகிறோம்? நெக்ஸ்ட் கொஸ்டின், காய்ச்சீர்களை எவ்வாறு கூறுகிறோம்? இயற்சீர், வெண்சீர், உரிச்சீர். பார்க்கலாம் ஆன்சர். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வெண்சீர். காய்ச்சீர்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தேமாங்காய், புளிமாங்காய் அப்படின்னு சொல்கிறோம்ல, கூவிலங்காய், அந்த மாதிரி வரக்கூடிய அந்த காய், காய்னு முடிஞ்சா அதுக்கு பேர் தான் காய்ச்சீர். அதுக்கு இன்னொரு பெயர் தான் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வெண்சீர். ஓகேங்களா? இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுனா வெண்டைக்காய்ன்னு சொல்லுவோம்ல, வெண்டை காய், அந்த மாதிரி வெண்சீர், வெண்டை காய், காய்னா காய்ச்சீர். அப்போ வெண்சீர்ன்றது காய்ச்சீர் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஞானம் என்பதன் பொருள் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஞானம் என்பதன் பொருள் என்ன? தானம், தெளிவு, சினம், அறிவு. ஆன்சர் பார்க்கலாம். இதில் ரெண்டு ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் குழப்புவீங்க எல்லாரும். ஓகேங்களா? அது கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஞானம் என்பதன் பொருள் என்னன்னா தெளிவா, அறிவா, சினமா, தானமான்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் அறிவு. ஓகேங்களா? தெளிவுன்றது கரெக்டாக ஞானம்னா தெளிவாக இருக்குமோ ஒருவேளை அப்படின்னு குழப்பிடக்கூடாது. ஞானம்னா அறிவு தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பத்தாவது கேள்வி, திங்கள் முடி சூடும் மலை தென்றல் விளையாடும் மலை அப்படின்னு சொல்லிட்டு பொதிகை மலையை வந்து கொஞ்சம் சிறப்பிச்சு பாடியிருப்பார். அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. லாவோட்சு, குமரகுருபரர், திருமூலர். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா குமரகுருபரர். இதில் திருமூலர் தான் நம்ம ஆதிசித்தர்னு சொல்வோம். இது வந்து ஏற்கனவே ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் ஆதிசித்தராக கருதப்படுபவர் யாருன்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடான கொஸ்டின் பேப்பர் தான் இந்த கொஸ்டின். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. திருமூலன்றவர் ஆதிசித்தராக கருதப்படுகிறவர். இங்கே வந்து திங்கள் சூடும் சாரி திங்கள் முடிசூடும் மலை தென்றல் விளையாடும் மலைன்னு சொன்னவர் யாருன்னா குமரகுருபரர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பதினொன்றாவது கேள்வி, பெரியாரின் சிந்தனைகள் என்னும் நூலினை எழுதியவர் யார்? பெரியாரின் சிந்தனைகள் என்னும் நூலினை எழுதியவர் யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மொத்தம் பத்து கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத என்ன பண்ணுங்கள், உங்களோட நேமோட சேர்த்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனலை நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொருதுக்கு பின்னாடியும் நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களை பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? கவிஞர்கள் ஒவ்வொரு தலைவர்களை பற்றி பார்ப்போம். இந்த இதில் வந்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞர் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நாமக்கல் கவிஞருடைய இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா வே ராமலிங்கனார். இவருடைய காலம்னு பார்த்தோன்னா பத்தொன்பது பத்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்து இருபத்தி நான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். இவருடைய பெற்றோர் பெயர் பார்த்தோன்னா வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். இவர் வந்து எங்கு பிறந்திருக்கிறார்னு கேட்டாங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மோகனூரில் பிறந்தவர். இவர் தமிழக அரசுடைய முதல் அரசவை கவிஞர். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். ஓகேங்களா? தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர்னு சொல்லிட்டு போன டைம் நடந்த எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அட்டன் பண்ணவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து தமிழக சட்ட மேலவை உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். தமிழக சட்ட மேலவை அப்படின்றது இப்போ நீக்கிட்டாங்க. எம்ஜிஆர் பீரியடில் தான் வந்து சட்ட மேலவை வந்து நீக்கினாங்க. ஸோ சட்ட மேலவை உறுப்பினர்களாக யார் இருந்திருக்கிறார்? நம்மளோட நாமக்கல் கவிஞர் இருந்திருக்கிறார்.
நடுவண் அரசு பத்மபூஷன் விருது வந்து இவருக்கு கொடுத்துருக்கு. ஓகேங்களா? இவர் காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறார். இந்த இந்த இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டிராயிங் வரைஞ்சிருக்காரு. அது என்ன டிராயிங் அப்படின்னு பார்த்தோம்னா ராமகிருஷ்ண பரமஹம்சரை தான் ஒரு டிராயிங்காக இவர் வரைஞ்சிருக்கார். ஓகேங்களா? இவர் வந்து இவரை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு புலவர் வந்து பாராட்டுறாரு, ஒரு கவிஞர்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஒரு கவிஞர் பாராட்டுறாரு. அது எந்த கவிஞர்னா பாரதியார். அவர் என்ன சொல்றாருன்னா, பலே பாண்டியா, நீர் ஒரு புலவர் என்பதில் ஐயம் இல்லை அப்படின்னு சொல்லி நாமக்கல் கவிஞர் வந்து அவர் பாராட்டியிருக்கிறார். ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பாரதியார் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டுல பிறந்திருப்பார். இவர் எண்பத்தி எட்டு. இவருக்கும் அவருக்கும் ஒரு ஆறு வருடங்கள் தான் வித்தியாசம். ஓகேங்களா? இவர் வந்து நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார். என்னென்ன நூல்கள்னு பார்க்கலாம். மலைக்கள்ளன், பிரார்த்தனை, என் கதை, அவனும் அவளும், சங்குலி, மாமன் மகள், அரவணை சுந்தரம், கம்பனும் வால்மீகியும், திருக்குறளும் பரிமேலழகரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நூல்களை இவர் எழுதியிருக்கிறார். இதில் வந்து இவர் எழுதின நூல்களில் நாவல் எந்த நூல்னு பார்த்தோம்னா மலைக்கள்ளன் அப்படின்றது நாவல். ஓகேங்களா? மலைக்கள்ளன் என்பது என்னன்னு கூட கேட்பாங்க. ஸோ மலைக்கள்ளன் அப்படின்றது நாவல். என் கதை அப்படின்றது இவருடைய சுயசரிதம். ஓகேங்களா? இவர் எப்படி வாழ்ந்திருக்கார், இவருடைய வாழ்க்கை வரலாறு என் கதைன்ற பெயரில் நூலாக வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மிச்சம் மாமன் மகள் அதெல்லாம் வந்து நாடகம். அப்புறம் வந்து அரவணை சுந்தரம்னு சொன்னோம், அதுவும் வந்து ஒரு நாடக நூலாக வெளியிட்டிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து நிறைய ஒரு கோட்ஸ் மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. என்னென்ன கோட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, இந்த மாதிரி ஒரு பாடல் இருக்கும். ஓகேங்களா? இந்த பாடலை யார் எழுதியிருக்காருன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய நாமக்கல் கவிஞர். இது ஒரு விடுதலை புரட்சி மிக்க ஒரு பாடல்னு சொல்லலாம். ஓகேங்களா? தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு அப்படின்னு சொன்னவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொன்னவரும் யாரு? நாமக்கல் கவிஞர் அவர்கள். அது இல்லாமல் இன்னொன்று முக்கியமானது, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். ஓகேங்களா? இந்த நான்கு மேற்கோள்களும் ரொம்பவே ஒரு முக்கியமானது. இது இல்லாமல் நம்மளுக்கு புக்ஸில் வந்து இவர் ஒரு மூணு பாடல் எழுதியிருக்காது நம்மளுக்கு புக்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் படிச்சிருப்பீங்க புக்ஸில். ஓகேங்களா? ஜஸ்ட் ஃபஸ்ட் ஃபஸ்ட் லைன் சொல்கிறேன், அதை ஞாபகப்படுத்தி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அருள்நெறி அறிவை தவ தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் என்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் அழகாக வந்து எங்கள் தமிழ் எழுதியிருப்பார். இது நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிறது. வேற என்ன இவர் வந்து எழுதியிருக்கார் பாடல் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, பெற்றெடுத்த தமிழ் தாயை பின்னால் தள்ளி பிறமொழிக்கு சிறப்பு அளித்த பிழையை நீக்க ஊற்றெடுத்த அன்புரையால் ஒழுங்க வைத்து உலகத்தில் தமிழ் மொழிக்கு நிகரும் உண்டோ அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. இதோட இன்னும் நாலு அடிகள் இருக்கு. கற்றுணர்ந்தே அதன் இனிமை காண்பாய் என்று கம்பனோடு வள்ளுவனை சுட்டி காட்டி நம் அகக்கண்ணை திறந்துவிட்ட தெய்வக்கவி பாரதி ஓர் ஆசான். நல்ல ஆசான் திண்ணம். அதாவது என்னன்னா ஆசான் பாரதி ஆசானை பற்றி என்ன பண்ணியிருக்காரு, அற்புதமான ஒரு கவிதையை கொடுத்திருக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ, பதம் தரும் பெருமையும் பணம் தரும் போகமும் பார்த்தால் அதை விட கீழன்றோ. அதாவது வந்து அதுவும் இதுவும் வேற இல்லையா, இது கீழன்றோ, அதாவது கீழ் ரொம்ப கீழ் கீழ்த்தன்மையா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாரு. இதம் தரும் அறங்களும் இசையுடன் வாழ்தலும் எல்லாம் சுதந்திரம் இருந்தால்தான். நிதம் தரும் துயர்களை நிமிர்ந்து நின்று எடுத்திட நின்று எதிர்த்திட நிச்சயம் சுதந்திரம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, அழகாக ஒரு பாடலை பாடியிருக்காரு. மொத்தம் இந்த மூன்று பாடல்கள் நம்மளுக்கு இவர் பாடியதாக நம்ம புக்கில் இருக்குது. இந்த பாடல் அடிகளில் எது வேணாலும் கொடுத்துட்டு நாமக்கல் கவிஞர் வந்து எழுதுனதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ வந்து வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணோம், யாரை பற்றி பார்த்தோம் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் அவர்களை பற்றி பார்த்தோம். ஓகேங்களா? ஒவ்வொன்றுக்கு பின்னாடி நம்ம ஒவ்வொரு தலைவர்கள் பற்றி தொடர்ந்து பார்த்துட்டே வரோம். ஸோ நம்ம முடிக்கும் போது என்ன பண்ணிடுவோம், சிலபஸையும் ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? நம்ம ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி ஒவ்வொன்றும் பார்க்கறனால ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.